தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். இன்று தமிழ் பேச்சாளர்களை வளர்த்து கொண்டிருக்கும் நடுவர் அவர்களுக்கும் வருங்கால சாதனையாளர்களாகிய எம் இளம் ஜிங்கங்களுக்கும் எம் முதற்கண் வணக்கங்கள். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பழங்குடியினர் வாழ்வு முறை. ஆதிவாசி, காட்டுவாசி, முதுகுடி, பழங்குடி, வனவாசி, மலைமக்கள் இவர்களெல்லாம் யார் என்று மக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் தெரிவதில்லை. ஏனென்றால் இவர்கள் கீழ் தாழ்த்தப்பட்ட ஜாதி, விலங்குகளை வேட்டையாடி அதன் தோள்களை ஆடையாக அணிபவர்கள். அதனால் அவர்கள் ஒதுக்கப்படுகிறார்கள். அனைவரும் ஒரே இனம் கிடையாது. நிறைய பழக்க வழக்கங்களையும் பண்பாடுகளையும் கொண்டு வாழ்பவர்கள். சுருக்கமாக சொன்னால் கொடைக்கானல், சிறுமலை, பழனி, மதுரை போன்ற மாவட்டங்களில் பரவலாக காணப்படுகிறார்கள். பொதுவாக மக்களையும் மற்ற உயிர்களையும் எப்பேற்பட்ட சூழலையும் காப்பாற்றுபவர்கள் டாக்டர். ஆனால் அதையும் பழங்குடியினர் தன் குழந்தைகளுக்கு கதையாக கூறுகிறார். அவர்களை நம் பூர்வீக அமெரிக்கா குடிகளில் ஓர் இனம்தான் இவர்கள். இன்றைய தெற்கே இருக்கும் சிவப்பு நதியோரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். விவசாயம் செய்து குளிர்காலங்களில் காட்டெருமைகளை வேட்டையாடியும் அவர்களுக்கான உணவை தேடிக்கொண்டு மக்கள் அனைவரும் ஒரே குடும்பமாக ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். குளிர்காலம் என்றால் நம் மக்கள் ஒரு போர்வைக்கு இரண்டு போர்வை போர்த்தி தூங்குவார்கள். ஆனால் இவர்கள் வழக்கம் போல் அந்த வருடத்தில் அவர்கள் வாழும் பகுதியில் காட்டெருமைகள் எதுவும் தென்படவில்லை. அதனால் அந்த மக்கள் உணவின்றி பசியில் வாடினார்கள். தன் முயற்சியை கைவிடவில்லை. மூலிகைகள், உணவுகள், தின்பண்டங்கள் போன்றவை மலையும் மலை சார்ந்த இடங்களிலும் அலசி ஆராய்ந்து உட்கொள்வார்கள். அதனால் அவர்கள் நீண்ட நாள் உயிரோடு வாழ்ந்து வந்தார்கள். தமிழகத்தில் 36 பண்டைய பழங்குடியின வகுப்புகள் உள்ளன. பழங்குடியினர் அதிகம் வசிக்கும் மாவட்டம் நீலகிரி. இங்கு கோடார் என்று அழைக்கப்படுகின்றன. மொத்தம் 27,032 பேர் வசிக்கின்றன. காதல் பொதுவாக பெற்றோர்களால் மறுக்கப்படுகிற ஒன்று. ஆனால் பழங்குடியினர் காதலுக்கு மறுப்பு தெரிவிப்பதே இல்லை என்று கூறி வாய்ப்பளித்தவைக்கும் வாய்மொழி கேட்டவைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.